முகத்தனை இந்தியின் இளம்பிறை போலும் ஏற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை முந்தில் வைத்தடி போற்றுகின்றோமே. பிரியதன் உருவமை கொலமை நிகரியது வடிபொரு தனதடி வழிபடும் அமரிடர் கரிகணபதி வருணின் மிகை குடை வடிவினர் பயில் வலிவலம் உரை இறையே. திருவாக்கும் செய்கரமும் கை கூட்டும் செஞ்சொல் பெருவாக்கும் கேடுபெருக்கும் உருவாக்கும் ஆதலால் வானோரும் ஆனை முகத்தானை ஆதலால் கூப்புவர் தம் கை. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரை.
அரோகரா.
போர்க்கு செல்வம் பலித்து கலித்தோங்கும் இஷ்டம் கைகூடும் நிமலருள் கந்த சஷ்டி கவசந்தனை அமரரிடமர புரிந்த குமரனடி நெஞ்சே
போர்க்கு செல்வம் பழித்து கலித்தோங்கும் நிச்சயம் கைகூடும் நிமலரருள் கந்த சஷ்டி கவசந்தனை அமரரிடர் தீர அமரம் புரிந்த குமரனை நெஞ்சே குறி. சஷ்டியை நோக்க சரவண பவனா சித்தர் உதவும் செங்கதிர்வேலும் பாதமிரண்டில் பன்மணி சதங்கை கீதம் பாட கிங்கினியாட மயில்கள் நடனம் செய்யும் மயில் வாகனா கையில் வேலாலென காக்க வேண்டு வந்து வர வர வேலாயுதனா வருக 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 மயிலோன் வருக.
சஷ்டியை நோக்க சரவண பவனா சித்தர் உதவும் செங்கதிர்வேலும் பாதமிரண்டில் பன்மணி சதங்கை கீதம் பாட கிங்கினியாட மயிலடனம் செய்யும் மயில் வாகனனா கையில் வேலாலென காக்கவே வந்து வர வர வேலாயுதனார் வருக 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 மயிலோன் இந்திரன் முதலார் எந்திசை போற்ற மந்திர வடிவேல் வருக வாசவன் மருகா வருக வருக குரமகள் நினைவோன் வருக.
இந்திரன் முதலார் என் திசை போற்ற மந்திர வடிவேல் வருக வருக. வாசவன் மருகா வருக வருக நேச குரமகள் நினைவோன் வருக. ஆறுமுகம் படைத்த ஐயா வருக.
ஆறுமுகம் படைத்த ஐயா வருக நீருடன் வேலவன் நித்தம் வருக.
நீருடன் வேலவன் நித்தம் வருக. சிரகிரி வேலவன் சீக்கிரம் வருக.
சிரிகிரி வேலவன் சீக்கிரம் வருக.
சரவண பவனா சதுர்த்தியில் வருக.
சரவண பவனா சதுர்த்தியில் வருக.
ரகண பவத ரரரரரரரிகண பவசரி வின பவ சரவண வீர நமோ நமணி பவ சரவண நிர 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 வசர கனவ வருக வருக.
வினபவ சரவண வீர நமோ நம சரவண நிர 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 வசர கணவ வருக வருக அசுர குடிகெடுத்த ஐயா வருக.
அசுர குடிகெடுத்த ஐயா வருக. என்னை யாழும் இளையோன் கையில் பன்னிரண்டாயுதம் பாசாங்குசம் பரந்த விழிகள் பன்னிரண்டு இலங்க விரைந்தனை காக்க வேலோன் வருக.
என்னை ஆளும் இளையோன் கையில் பன்னிரண்டாயுதம் பாசாங்குசமும் பரந்த விழிகள் பன்னிரண்டு இலங்க விரைந்தனை காக்க வேலோன் வருக.
ஐயும் கிளியும் அரைவுடன் சௌவும் உயிரொளி சௌவும் உயிரொளி கிளியும் கிளியும் சௌவும் கிளரொளி ஐயும் நிலை பெற்றென் முன் நித்தமும் ஒளி.
ஐயும் கிளியும் அரைவுடன் சௌவும் உயிரொளி சௌவும் உயிரொளி கிளியும் கிளியும் சௌவும் கிளியொளி ஐயும் நிலை பெற்றென் முன் நித்தமும் ஒளிரும். சண்முகம் நீயும் தனி ஒளி ஒவ்வா சுண்டலியான் சிவன் புகந்தினம் வருக.
சண்முகம் நீயும் தனி ஒளி ஒவ்வும் சுண்டலியான் சிவகுகன் தினம் வருக. ஆறு முகமும் மணிமுடியாரும் நீருடன் நெற்றியும் நீண்ட புருவம் பன்னிரு கண்ணும் பவள செவ்வாயும் நன்னெறி நெற்றியில் நவமணி சுடி ஆறு செவியில் இலகு குண்டலமும் ஆறு
ஆறுமுகம் பாணி மணிமுடியாரும் நீருடன் நெற்றியில் நீண்ட புருவம் பன்னிரு கண்ணும் பவள செவ்வாயும் நன்னெறி நெற்றியில் நவமணி சுட்டி ஈராறு செவியில் இலகுண்டலமும்
பல்பூஜனமும் பதக்கமும் தரித்து நன்மணி பூண்ட நவரத்னமால் முப்பரி நூலும் முத்தணி மார்பும் செப்பழகுடைய திருவருந்தி துவண்ட மருகில் சுடரொளி வட்டும் நவரத்னம் பதித்த நற்சிலையாம். இரு தொடையழகும் இணை முழந்தாலும் திருவடி அதனில் சிலம்பொலி முழங்க சக கக ககன சக கக ககன மக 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 நக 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 க நக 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 ந டி குடி குடி குண டி குடி குடி குண ர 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 ரி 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 டு to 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 டகு டகு D குடி டங்கு டிங்கு விந்து விந்து மயிலோ விந்து முந்து முந்து முருகவே முந்து எந்தனையாலும் ஏரக செல்வ மைந்தன் வேண்டும் வரமகிழ்ந்துதவும் லா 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 லீலா லீலா லீலா
லீலா வினோதென்று உன் திருவடியை உறுதி என்றென்னும்
எந்தளவைக்கும் இணையடி காக்க என்னுயிர் உயிராம் இறைவன் காக்க பன்னிரு விழியார் பாலனை காக்க அடியை வதனம் அழகிவை காக்க பொடிமுனை நெறியை புனிதவை காக்க கதிர்வேல் இரண்டும் கண்ணினை காக்க விழிசவிரண்டும் வேலவர் காக்க நாசிகள் இரண்டும் நல்வேல் காக்க பேசிய வாயனை பெருவேல் காக்க முப்பத்திருவள் முனைவேல் காக்க
செவ்விய நாவை செவ்வேல் காக்க கண்ணன் இரண்டும் கதிர்வேல் காக்க என் நில கழுத்தை இனியவேல் காக்க
மார்பை ரத்ன வடிவேல் காக்க
சேரில முளை
மாதிருவேல் காக்க வடிவேல் இருந்தோர் வளவேல் காக்க இடரில் இரண்டும் பெருவேல் காக்க அழகுடன் முகமை கருவேல் காக்க பழுவறினாரும் வருவேல் காக்க வெற்றிவேல் வயிற்றை விலங்கை காக்க சிற்றிடை அழகு செவ்வேல் காக்க நானாங்கயிற்றை நல்வேல் காக்க ஆண் பெண் குறிகளை அடிவேல் காக்க திட்டம் இரண்டும் பெருவேல் காக்க வட்ட புதத்தை வடிவேல் காக்க பனைகுடை இரண்டும் பருவேல் காக்க கணைக்கால் முழங்கால் கதிர்வேல் காக்க ஐவிரல் அடியினை அருள்வேல் காக்க, கைகள் இரண்டும் கருணையில் காக்க, முன் கை இரண்டும் முரண்வேல் காக்க, பின்கை இரண்டும் பின்னவள் இருக்க, நாவில் சரஸ்வதி நட்புணையாக, நாவில் கமலம் நல்வேல் காக்க, முப்பால் நாடியை முனைவேல் காக்க, எப்பொழுதும் என்னை எதிர்வேல் காக்க, அடியை வதனம் அழகுவே காக்க,
கருதவே வந்து
கனகவேல் காக்க, வருபகல் தன்னில் வதிர்வேல் காக்க, அரையுள் தன்னில் அணையவே காக்க, ஏமத்தில் ஜாமத்தில் எதிர்வேல் காக்க, தாமதம் நீக்கி சதுர்வேல் காக்க, காக்க காக்க கனகவேல் காக்க, நோக்க நோக்க நொடியில் நோக்க, தாக்க தாக்க தடையற தாக்க, பார்க்க பார்க்க பாவம் ஒளிவர, பில்லி சூனியம் பெருப்பகையகல, வள்ள பூத வலாகி பேய்களும் மல்லல் படுத்தும் அடங்காமுனி, பிள்ளைகள் தின்னும் குழைக்கடை முனியும் கொள்ளிவாய் பேய்களும் குரலை பேய்களும் பெண்களை தொடரும் பிரம்மராஜரும் அடியனை கண்டால் அலறி கலங்கிட, இருட்டி காவேரி துன்ப சேனனும் எல்லினும் இருட்டிலும் எதிர்வரும் மன்னர் கனவுரை கொள்ளும் காளியொடினை வரும் விட்டாங்காரரும் மிக பலவேகள் தங்கியகாரரும் சண்டாளர்களும் என் பெயர் சொல்லவும் இடி விழுந்தோடிய ஆனையடியில் அருவாவர்களும் பூனை மயிரும் பிள்ளைகளும் நகமும் மயிரும் நீர்முடி மலையும் பாவைகளுடனே பல கலசுடன் மனையில் பொறித்த வஞ்சகனையும் ஒட்டிய செருகும் ஒட்டிய பாவை காசும் பணமும் காப்புடன் சோறும் ஓது மஞ்சனமும் ஒரு வழி போக்கும். அடியனை கண்டால் அழைத்து குலைந்திட மாட்டான் வஞ்சகர் வந்து வணங்கிட கால தோழனை கண்டால் கலங்கிட அஞ்சி நடுங்கிட அரண்டே புரண்டிட வாய்விட்டு அலறி மதி கெட்டோட பணியில் முட்ட பாச கைகார் கட்டுடன் கட்டு கதறிட கட்டு கட்டி உருட்டு கால்கள் முறிய கட்டு கட்டு கதறிட கட்டு முட்டு முட்டு முடிகள் விருகிட செக்கு செக்கு செகு செகிலாக சொக்கு சொக்கு சூர்வாய் சொக்கு குத்து குத்து கூவழி வேளால் பற்று பற்று பகலவன் தனலேறி தனலேறி தனலதுவாக விடு விடு வேலைகள் வெகுந்ததோட
புலியும் நரியும் பொன்னரி நாயும் எலியும் கரடியும் இனி தொடர்ந்தோட தேளும் பாம்பும் செய்யான் பூரன் கடிய விஷங்கள் கடித்துயரங்கம்
ஏறிய விஷங்கள் எளிதுடன் இறங்க ஒழிப்பும் குளம் ஒரு நோய்
வாத சைத்தியம் வலிப்பும்
பித்தம் சூளைய குன்மம் சொக்கு சிரங்கு குடைச்சல் சிலந்தி குடல்விரி குருதி பக்க பிறவை பல தொலைவாள் கருவன் படுவன் கைதால் சிலந்தி பற்பூதரணை பருவரையா எல்லா பிணியும் என்றனை கண்டால் இல்லாதோரே நீ என கருவாய் ஈரேழு உலகம் என குறவாக ஆணும் பெண்ணும் அனைவரும் எனக்கா மண்ணாதாசும் மரதருவாகும் உன் திருநாமம். சரவண பவனே சைகொலி பவனே திரிபுர பவனே திருவொளி பவனே பரிபுர பவனே பவனொளி பவனே அரிது மருகா அமராவதி. காத்திரேவர்கள் கணிச்சிறை விடுத்தாய் நந்தா உபனே கதிர்வேலவன் காவிரி மைந்தா கடம்பா கடமனை இடும்பனை அழைத்த இனியவேல் முருகா.
தனிகாசலனே சங்கரன் புதல்வா கதிர்காமத்துறை கதிர்வேல் முருகா. பழனி பதிவாழ்
பாலகுமாரா ஆவினன் குடி வாழ செந்தி மாமலையூர் செங்கல்வராயா சமரா ஒரிவாசன் முகத்தரசி காரார் குழலார் கலைமகள் நன்றாய் என்னாயிருக்க யானை பாட என்னை தொடர்ந்திருக்கும் எந்த முருகனை பாடின நாடின் பரவசமாய் ஆடின நாடின் நாடினன் கூறிய நேசமுடையான் நெற்றியில் அணிய பாச வினைகள் பற்றுற நீங்கள் உன் பதம் பெறவே உன்னருளாய் அன்புடன் லட்சியம் அன்னம் சொன்னம் மெத்தமைதாக வேலாயுதம் சித்தி வெட்டழகே சிறப்புடன் வாழ்க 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 மயிலோன் வாழ் வாழ்க வாழ்க மலைக்குழு வாழ்க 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 வாரணத்தோர் வாழ்க வாழ்க வறுமைகள் நீங்க எத்தனை குறைகள் எத்தனை விலை எத்தனை அடியேன் எத்தனை செய்யும் பெற்றவன் நீ ஒரு பொறுப்பதுங்கள் பெற்றவர் புறமல பெற்றவராமே பிள்ளை என்பாய் பிரியமளித்த மைந்தன் மீதும் மனமகிழ்ந்தோ தஞ்சம் கந்த சஷ்டி கவசம் விரும்பிய பால தேவராய் காலை மாலை கருத்துடன் நாளும் ஆகாரத்துடன் அங்கம் உழைக்கு நேசமுடனொரு நினைவுருவாகி கந்த சஷ்டி கவசம் சிந்தை கலங்காது தியானிப்பவர்கள் ஒரு நாள் முப்பத்தாறு கொண்டு ஓதிய விட்டோ அர்ச்சனை கொள்ளோர் திசைமன்னன் சேத்தங்கருள்வர் மாற்றார்
அழகும் எல்லாம் வந்து வணங்குவோம்.
நவகோள் மகிழ்ந்து நன்மையளித்திடும் நவமதனவும் நல்லொளி பெறவும் என்னால் இரட்டாய் வாழ்வர் கந்த
வேலாம் கவசம் தனி.
வழியாய் காண விளங்கும் விழியாய் காண
கொள்ளாதவரை
பொறி பொறியாக்கும் நல்லோர் நினைவில் நடனம் புரியும் சர்வசத்குரு சங்காரங்களி ஐந்தனதுள்ளம் அஷ்டலட்சுமிகள் வீரலட்சுமிக்கே விருந்துணவாக சூரபத்மாவை துணிந்தகையால் இருபத்தேழு கால் அளித்த குருவரை பழனியார் கொண்டு சின்ன குழந்தை சேவடி போற்றி எனையாய் காட்டும் வென்றதுள்ளம் மேவிய வடிவேல் வேலா போற்றி தேவர் ஜனாதிபதியே போற்றி
புறமகள் மணமகிழ் கோவே போற்றி
திறமிகு திவ்யா தேகா போற்றி இடும்பாய் உரையே இடும்பா போற்றி கடம்பா போற்றி கந்தா போற்றி வெற்றி புனை
வேலே போற்றி
உயர்கிற கனக சபைக்கு மயில் நடமிடவா மலரடி சரணம் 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 சண்முகா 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 சரணம்.
சரணம் வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, கந்தவேல் முருகனுக்கு, ஞானவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வள்ளி தேவசேனா மணவாளனுக்கு, சிவபால முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, திருவாபுரி முருகனுக்கு.
அரோகரா.